Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அடடா, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு பார்த்தா, ஊழல் நிறைந்த மாநிலமா மாறுச்சுன்னு பார்த்தா, கடன் வாங்கிய மாநிலங்கள்ல நம்பர் 1 பட்டியலில் இருக்குதுன்னு பார்த்தா, சட்டம் ஒழுங்கு சரியே இல்லாத மாநிலமாக மாறுச்சுன்னு பார்த்தா, எல்லாத்தையும் தாண்டி கருத்து சுதந்திரம் அது சுத்தமா இல்லாமே போச்சேங்க தமிழ்நாட்டுல. எதை வச்சு சொல்றீங்க சார் தமிழ்நாட்டுல கருத்து சுதந்திரமே இல்லாம போச்சுன்னு சொல்லி? ஆமாங்க, திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த நாள் முதல் 2021 மே மாதத்துல இருந்து தமிழ்நாட்டுல கருத்துக்கு சுதந்திரமே இல்லாம கருத்து சுதந்திரம் பறிபோய் விட்டது தமிழ்நாட்டுல. அதாங்க, எதை வச்சு சார் சொல்றீங்க? ஆமாங்க, சோசியல் மீடியால ஒரு பதிவை போட்டாலே நடு ராத்திரியில வீடு புகுந்து கைது பண்றாங்க. பதிவு தாங்க போட்டாங்க சோசியல் மீடியால. இந்த சுதந்திர நாட்டில் சுதந்திரமா கருத்துக்களை பதிவு மூலமாக சொல்வதற்கு மக்களுக்கு உரிமை இல்லையா? ஓட்டு போட்ட மக்களுக்கு. சே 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 சே, என்ன ஒரு அராஜக மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டதே. என்ன கூத்தம் ஏன் பண்ணா என் கட்சிக்கார? ஏதோ போற போக்குல தமிழ்நாடு அரசை விமர்சனம் பண்ணி ஒரு பதிவை போட்டாங்க. இது ஒரு பெரிய தேச துரோக குற்றமா? இதுக்கெல்லாம் எப்படிங்க நீங்க வந்து கைது பண்ணுவீங்க?
கருத்து சுதந்திரம் அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கான மரியாதை என்பதிலெல்லாம் எந்த நம்பிக்கையும் இல்லாத திமுக அரசு இப்படித்தான் நடந்து கொள்ளும்.
24 மணி நேரமும் திமுக அரசு சோசியல் மீடியா பதிவுகளை பார்த்தே நடுநடுங்கி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்ப எந்த சமயத்துல நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு பயந்து பயந்து ஆட்சி பண்ணிருக்கிற இந்த ஆட்சி எதுக்குங்க? அதை விடுங்க, 2026 தான் வருது இல்லைங்களா? தேர்தல் களமே வித்தியாசமா மாறப்போகுது. அப்படி மாறும்போது ஆட்சி வித்தியாசமான முறையில மாறித்தானே ஆகணும். அது ஒரு ஓரமா மாறின்னு போட்டோம். எதில் விட்டோம்? கருத்து சுதந்திரம். கருத்து சுதந்திரம் தமிழ்நாட்டுல இல்லாம போச்சு இல்லாம போச்சுன்னு உண்டுன்னு இருக்காங்க இல்லைங்களா? ஒரு பக்கம் வானதி அக்கா, இன்னொரு பக்கம் தற்குறிமலை, இன்னொரு பக்கம் எஸ்ஜி சூர்யா, அப்புறம் யாரு அஸ்வத்தாமனா? அஸ்வத்தாமன், அமர் பிரசாத், அந்த பிஸ்கெட் ஜேபி வகையாராக்கள் ஒட்டுமொத்தமா உண்டு இருப்பாங்க. ஐயோ, தமிழ்நாட்டுல கருத்து சுதந்திரம் இல்ல இல்ல இல்ல, சோசியல் மீடியாவை பார்த்து நடுங்குறாங்களேன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு போடுறோம். சமூக வலைதளங்கள் வழியாக பதிவிட்ட மீம்ஸ் பதிவு. அது ஞாபகம் இருக்கா பாருங்க நண்பர்களுக்கு.
அதோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
பழனி, செலக்ஷன் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
கவுண்டமணி செந்தில், அந்த படத்துக்குள்ள வருகின்ற கதாபாத்திரமான கவுண்டமணி செந்தில் வேலைக்கு ஆட்கள் எடுப்பாங்க இல்லைங்களா? அந்த காட்சியில் இருக்கிற கவுண்டமணி செந்திலுக்கு பதிலாக ஒருத்தர் தமிழ்நாட்டு சிஎம், இன்னொருத்தர் பிடிஆர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மகளிர் உரிமை தொகை தகுதி அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வழங்குவோம்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ தகுதின்னா என்ன மாதிரி தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுப்பாங்க? மு க ஸ்டாலின் அவர்களும் பிடிஆர் அவர்களும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து இப்படி தேர்ந்தெடுப்பாங்களான்னு சொல்லி இந்த மீம்ஸ் பதிவை போட்டு கிண்டல் பண்ணாங்க.
உங்க வீக்னஸ் தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாளா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
சங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். இந்த பார், விளக்கெண்ணெய் மூஞ்சி தடவி டிக்கிறதா தேரதா?
தமிழ்நாட்டு மகளிருக்கு வழங்கப்படும் உரிமை தொகையை குறித்து
You are selected, you are selected, you are unselected, you are selected. Cricket match பாலாட்டம்.
யார் பண்ணதுங்க? இன்னைக்கு உண்டு இருக்காரு இல்லைங்களா சவுக்கு சங்கர் அவர்கள். ஐயோ என் வீட்டுல இதை போல வந்து கொட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுல இதை போல செய்ததை குறித்து நாங்க யாரும் நியாயப்படுத்தலைங்க, ஜஸ்டிஃபை பண்ணலைங்க, சப்பக்கட்டு கட்டலைங்க, எல்லாம் பரவாயில்ல நந்தா நந்தன் போட்டோம் அப்படின்லாம் சொல்லலைங்க. கர்மா கர்மான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம என்ன செய்யறோமோ ஒருத்தருக்கு அதுதான் நம்மளுக்கு நடக்கும். பூமராங் மாதிரி கர்மா திருப்பி வந்து அடிக்கும். ஊர் முழுக்க இவர் கொட்டினதை திருப்பி எடுத்துட்டு வந்து இவர் வீட்டிலே கொட்டியிருக்காங்க. ஊர் முழுக்க சவுக்கு சங்கர் அவர்கள் எதை கொட்டினாருங்க? அவதூறு என்கின்ற சாக்கடை. ஊர் முழுக்க வாய்க்கு வந்த அவதூறுலாம் யார் யாரை குறித்து பேசணுமோ, இறந்தவர்களை குறித்து உட்பட, இறந்த ஒரு மாணவியை குறித்து கூட என்னென்ன பேசணுமோ வாய்க்கு வந்த சாக்கடையெல்லாம் ஊர் முழுக்க இருக்கிற எல்லா இடத்துலயும் கேமராவுக்கு முன்னாடி வாரி வீசியிருந்தாரு. அவர் ஊர் முழுக்க அடுத்தவர்களை குறித்து வீசிய அவதூறு சாக்கடைகளை இவர் வீட்டுல இருந்து கொட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த சம்பவத்தை குறித்து நம்ம தனியா எந்த ஒரு காணொலியும் பதிவு பண்ணல. கருத்து சுதந்திரம் அப்படின்ற கோட்டுக்குள்ள இருக்கிற இந்த காணொலிக்குள்ளவே அதையும் கொண்டு வந்துருவோம். இந்த சவுக்கு சங்கர் இருக்கார் இல்லைங்களா, இவரும் ஃபெலிக்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, ரெண்டு பேரும் இணை பிரியாத தோழர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த சம்பவத்தை தொடர்ந்து அவர் சேனல்ல, ஃபெலிக்ஸோட சேனல்ல இவர் அவரை இன்டர்வியூ எடுக்க, அவர் இவரை இன்டர்வியூ எடுக்க, ஒரு 55-60 நிமிஷம் ரெண்டு பேரும் அவங்க பேசின அந்த இன்டர்வியூ வீடியோவை நண்பர்கள் யாராவது ஃப்ரீயா இருந்தா போய் பாருங்க. சுதந்திர போராட்ட தியாகிகள் தோத்துருவாங்க, தேச விடுதலைக்காக பாடுபட்ட விடுதலை போராட்ட வீரர்கள் தோத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நாட்டுக்காக அரும் பாடுபட்டு ரத்தத்தை வேர்வையா சிந்தியதை போல அந்த மாதிரி பில்டப் பண்ணினாங்க. தனக்கு தானே ரெண்டு பேரும் உட்காந்து மாத்தி மாத்தி. அப்படி என்ன ரெண்டு பேரும் சேர்ந்த நாட்டுக்கு தியாகத்தை பண்ணி கீழ்ச்சாங்கன்னு தெரியாது. தன்னைத்தானே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒருவர் மாத்தி ஒருவர் பில்டப் பண்ணிக்கிறாங்க அவங்களுக்கு அவங்களே. அதுவும் எந்த அளவுக்கு பில்டப்புங்க, என் வீட்டுல சாக்கடை தண்ணி எடுத்து வந்து கொட்டினவங்களுக்கு நீதிமன்றம் ஈஸியா ஜாமீன் கொடுத்துட்டாங்களே. எதனால ஈஸியா ஜாமீன் கொடுத்தாங்க? அந்த அளவுக்கு ஈஸியா ஜாமீன் கொடுக்குற அளவுக்கு உண்டான சும்மா லைட்டான லேசான செக்ஷன் போட்டாங்க, அதனால தான் ஈஸியா ஜாமீன் கொடுத்துட்டாங்க. எந்த செக்ஷன்ல போடலாங்க? தேச துரோக குற்றம் போட்டுடலாமா? யூஏபி வழக்கு போட்டு தொங்க விட்டுடலாமா ஸ்பாட்லயே?
என் வீட்டில் நடந்த சம்பவம் என்பது ஒரு கலவரம் மற்றும் என் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ கலவரம், அதுபோக வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் உடைக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த 3 செக்ஷனையும் சிபிசிஐடி போட்டிருந்தாங்கனாலேயே நீதித்துறை நடுவர் அவர்கள் ஜாமீனில் இவர்களை விடுதலை செய்திருக்க மாட்டார். ஜாமீனில் வெளிவரக்கூடிய பிரிவுகளை மட்டுமே பதிவு செய்து இந்த எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் இந்த வழக்கில் யார் கைது செய்யப்பட்டாலும் உடனடியாக அவர்களை நீதிமன்றம் ஜாமீனில் விடுவிக்க வேண்டிய சூழலுக்கு ஏற்பதான் இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளது.
வெளியே வர முடியாதபடி ஜாமீன்ல வெளியே வர முடியாதபடி அவங்களெல்லாம் கடுமையான செக்ஷன்ல போட்டு உள்ளவே வச்சுக்கணும்னு சொன்னா சவுக்கு சங்கர்லாம் இந்நேரம் பாருங்க வருஷ கணக்கில் உள்ளவே தான் இருக்கணும். அந்த அளவுக்கு அவதூறுகளை வாய்க்கு வந்ததை வாரி வீசிருக்காரு.
சென்னை நகரம் முழுக்க, மற்ற டிஸ்ட்ரிக்டை விடுங்க, சென்னை நகரம் முழுக்க 24 மணி நேரமும் மது விற்பனை செய்யப்படுகிறது தெரியுமா?
தெரியுமா? சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா?
மறுபடியும் சொல்றேங்க, அவர் வீட்டில் நடந்த சம்பவத்தை நியாயப்படுத்தலைங்க, அது சரிதான்னு சப்பக்கட்டு கட்டலங்க. இருந்தாலும் இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி, ஒரு சந்தேகம் என்னவென்றால், சவுக்கு சங்கரோட தாயார் இதை போல நான் வயசானவன்பா, உள்ள இருக்கும்போது இதை போல அநியாயம் பண்றாங்களே அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ ஊர் முழுக்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரை குறித்து எந்த ஒரு டேட்டா ஆதாரம் இல்லாமல் வாய்க்கு வந்த அவதூறெல்லாம் வாரி வீசும்போது ஏன் அந்த தாயார் அவருடைய பிள்ளைக்கு அறிவுரை சொல்லல, இதெல்லாம் தப்புப்பா, இப்படிலாம் ஆதாரம் இல்லாத அவதூறுலாம் அடுத்தவங்களை குறித்து பரப்பக்கூடாதுன்ட்டு ஏன் புத்திமதி சொல்லி மண்டையில தட்டி வீட்டுல உட்கார வைக்கல? கெடபாரையை முழுங்கிட்டு அப்ப அந்த சமயத்துல ஜீரணம் பண்றதுக்காக சுக்கு கஷாயம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட சுக்கு கஷாயத்தால உள்ள போன கெடபாரை ஜீரணமாகல, குத்துது குறையுதுன்னு இப்ப சொன்னா எப்படிங்க? இந்த இடத்துல ஒரு சில நண்பர்கள் கேட்பாங்க, என்னங்க சவுக்கு சங்கர் வாரி வீசிய அவதூறு சாக்கடை என்னென்னு ஏதாவது சாம்பிளுக்கு எடுத்து போடுங்கன்னு. சும்மா சாம்பிளுக்கு எடுத்து போட்டாலே இந்த காணொலி ஒரு வாரத்துக்கு போகும். ஏனென்றால் வாய்க்கு வந்த சாக்கடையை அவ்வளவு வாரி வீசியிருக்காரு ஊர் முழுக்க. எதான்னு குறிப்பிட்டு எடுத்து சொல்றது? இறந்து போன ஸ்ரீமதி என்கின்ற ஒரு மாணவியை குறித்து அவர் அவதூறு பரப்பனா இருப்பாருங்க. கொஞ்சம் கூட வேமா சூசோ என்பதெல்லாம் தாண்டி மனசாட்சியெல்லாம் பேசினாருங்க. நீதிபதிகள் வீட்டுல ஒர்க் பண்ற கைம்பெண்களை குறித்து என்ன மாதிரி பேசினாரு? தமிழ்நாடு காவல்துறையில் உள்ள பெண் காவலர்கள்லாம் எப்படி பதவி உயர்வு, எப்படி ப்ரொமோஷன் கிடைக்குதுங்க? படிப்பை வச்சா, சர்வீஸை வச்சா, அவங்களோட ட்ரைனிங்கை வச்சா? இல்ல இல்லைங்க, மேலதிகாரியை எப்படி எப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணி தமிழ்நாடு காவல்துறையில் உள்ள பெண் காவலர்கள் பதவி உயர்வு வாங்குறாங்கன்ட்டு எவ்வளவு கேவலமா பேசினாரு. பெண் காவலர்களை குறித்து இதை போல பேசியதற்கு சப்பக்கட்டு கட்டின் வந்து முதல்ல மரணம் முட்டு கொடுத்தது. அதுவும் எப்படிங்க? திரு சங்கர் யாருங்க? வானதி அக்கா.
அவரு திரு சவுக்கு சங்கர், திரு சவுக்கு சங்கர் இன்னைக்கு என்னவோ பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாருன்னு இப்படி வந்து பொங்குகின்ற அரசு, உங்க கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க.
சும்மா சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு எடுத்து போடுறோங்க. இதை போல கணக்கு வழக்கு இல்லாம அவர் பேசினது. ஏங்க, இந்த சம்பவம் நடந்ததற்கு காரணமாக இருக்கிற பின்னணியில் அமைந்த அவரோட பேச்சு.
மாதம் மாதம் உனக்கு நீ எந்த வேலையும் செய்யாமல் உனக்கு மாதம் ஒரு 50,000 ரூபாய் தரேன், குடிச்சிட்டு ஜாலியாக வீட்டில் இரு. அப்படின்னா அந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கு என்ன கசக்குமா?
கசகாது.
துப்புரவு தொழிலாளர்கள் குடிச்சிட்டு தூங்குறாங்கன்ட்டு பேசுனீங்கன்னு கேட்டால் ஆமாம் நான் பேசினேன். வந்திருந்தவர்கள் ஆண் பெண் உட்பட அத்தனை பேரும் மதுபோதையில் இருந்தனர்.
எதுக்காக இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்ற கோட்டுக்குள்ள இருக்கிற இந்த காணொலிக்குள்ள சவுக்கு சங்கர் விஷயத்தை உள்ள கொண்டு வந்தோம்னு சொன்னா, அந்த வீடியோ பதிவிட்டாங்க இல்லைங்களா, மீம்ஸ், மகளிர் உரிமை தொகையை குறித்து மீம்ஸ் பதிவிட்டாங்க இல்லைங்களா, அதை பதிவிட்டது யாருங்க? சவுக்கு சங்கரோட அட்மின். எங்களுடைய நினைவு சரியாக இருக்கும் என்று சொன்னால் சவுக்கு சங்கரோட அட்மின் பேரு பிரதீப். இன்றைக்கு குத்துது கொடையுதுன்னு கதற சவுக்கு சங்கரோட அட்மின் தான் மகளிருக்கு வழங்கப்படும் உரிமை தொகையை குறித்து தகுதியின் அடிப்படையில், எந்த தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுப்பாங்க, இப்படிதான் தேர்ந்தெடுப்பாங்களான்னு சொல்லி ஃபேஸை பார்த்து, முகத்தை பார்த்து, வயசை பார்த்து, அழகை பார்த்து தேர்ந்தெடுப்பாங்களான்ட்டு அந்த மீம்ஸ் போட சொல்லிட்டு பிரச்சனை வந்து அவரோட அட்மினை கைது செய்ததற்கு பிறகு கருத்து சுதந்திரம் தமிழ்நாட்டில் இல்லாம போச்சேன்னு சொல்லி இதே சவுக்கு சங்கர் தான் கதர்னாரு. எது கருத்து சுதந்திரங்க? முதலமைச்சரும் நிதி அமைச்சரும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் லைனா நிக்க வச்சு யார் யார் என்னென்ன கலரு, எவ்வளவு அழகா இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ட்ரெஸ் பண்றாங்க, என்ன ஏஜ், இதையெல்லாம் பார்த்து தான் தகுதியின் அடிப்படையில் மகளிர் உரிமை தொகையை வழங்கினாங்கன்னு சொல்ல வரீங்களா?
You are selected, you are selected, you are unselected, you are selected. Cricket match பாலாட்டம்.
இந்த மாதிரி கேவலமான பதிவுக்கு பெயர் கருத்து சுதந்திரம்னு சொன்னா அப்ப உண்மையான கருத்தை இவங்க என்னன்னு சொல்லுவாங்க? அப்ப அந்த சமயத்துல சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவும் சவுக்கு சங்கரோட அட்மினுக்கு ஆதரவாகவும் குதிச்சாங்க. யாருங்க? இதே பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தான் குதிச்சாங்க. வானதி அக்கா ஒரு பக்கம், தற்குறிமலை ஒரு பக்கம், அஸ்வத்தாமன் ஒரு பக்கம், அமர் பிரசாத் ஒரு பக்கம். அந்த கூட்டம் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த கூட்டம் தமிழ்நாட்டுல கதர்னாங்க, உருண்டாங்க, துடிச்சாங்க. ஐயோ என்னப்பா இது, மீம்ஸ் எல்லாம் பார்த்து தமிழ்நாடு அரசு ரொம்ப பயப்படுறாங்களே, அப்ப அந்த அளவுக்கா வீக்கா இருக்கு இவங்க கவர்மெண்ட் அப்படின்னு கதர்னாங்க இல்லைங்களா? இன்றைக்கு நாடு முழுக்க பத்தி எரியறது ஒரே ஒரு காமெடி ஷோவால் தான்.
எப்படி?
மகாராஷ்டிரால யார் ஆட்சியில் இருக்கிறாங்க? பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் பாருங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக இருக்காரு, ஏக்நாத் ஷிண்டே துணை முதல்வராக இருக்காரு. அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல மும்பை சிட்டில ஒரு காமெடி ஷோ நடக்குது. குணால் கம்ரா என்கின்ற ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன் ஒரு ஷோ நடத்துறாரு, நயா பாரத் அப்படின்ற ஒரு தலைப்புல. அந்த நயா பாரத் என்கின்ற தலைப்பில் நடத்தப்பட்ட அந்த ஸ்டாண்ட் அப் காமெடி ஷோல ஏக்நாத் ஷிண்டேவை குறித்தும் இவங்க கூட கூட்டணி இருக்கிற பிஸ்கெட் ஜேபி கட்சி நரேந்திர மோடிஜி அவர்களை குறித்தும் ஏதோ அரசியல் ரீதியாக காமெடியா அந்த நயா பாரத் என்கின்ற காமெடி ஷோல ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணிட்டாராம். பண்ணட்டும், என்னங்க இது? நாடு முழுக்க பல மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கிறாங்க. ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியில பண்ற காமெடி ஷோ எல்லாம் பார்த்தா எங்க கவர்மெண்ட் பயப்படுற அளவுக்கு வீக்கா இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டியதானே? ஏன் பண்ணலங்க? அதற்கு பதிலாக என்ன பண்ணாங்க? நேரா போயிட்டு யாருப்பா யார் இந்த மாதிரி எங்க கவர்மெண்ட் எல்லாம் கிண்டல் பண்ணி இந்த மாதிரி ஷோலாம் நடத்துறது, வெளியே வாங்க வெளியே வாங்க, அந்த ஸ்டுடியோவை அடிச்சு உடைச்சிருக்காங்க. அவரை தேடி இருக்காங்க, குணால் கம்ரா என்பவரை தேடி இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த குரூப் கையில மாட்டிருந்தா அவர் என்ன பண்ணிருப்பாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வெறித்தனமா உள்ள பூந்து அந்த ஸ்டுடியோவை சூறையாடி இருக்காங்க. இந்த சம்பவம் எப்ப நடந்ததுங்க? ஒரு 4-5 தினங்களுக்கு முன்பாக மார்ச் 25ஆம் தேதி அன்று நடந்தது. ஒரு காமெடி ஷோல நடப்பு அரசியலை மையப்படுத்தி கரண்ட் ஆட்சியாளர்கள் யார் இருக்காங்களோ அவங்கள சும்மா பாருங்க காமெடி பண்ணிருக்காங்கன்ட்டு அவ்வளவு கொலவெறியோட வந்திருக்காங்க. ஏன் இவ்வளவு வெறிங்க? மகாராஷ்டிரா மாநிலத்துல கருத்துக்கு சுதந்திரம் இல்லைங்களா? கருத்து சுதந்திரம் இல்லைங்களா? தமிழ்நாட்டுல வந்து ஐயோ ஒரு மீம்ஸுகள்லாம் கைது பண்றாங்களே பண்றாங்க. என்ன மீம்ஸுங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான தாய்மார்களை தாய்க்குலங்களை கேலியும் கிண்டல் பண்ண அந்த மீம்ஸ் இவங்களுக்கு சாதாரணமான மீம்ஸா?
சும்மா அரசியல் ரீதியாக ஸ்டாண்ட் அப் காமெடியில ஒரு ஆட்சியாளர்களை குறித்து காமெடி பண்ணது இவங்களுக்கு சீரியஸ் காமெடியா? தமிழ்நாட்டுல கருத்து சுதந்திரம் இல்லாம போச்சேன்னு கதர்னா இதே பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மகாராஷ்டிரா மாநிலத்துல பாருங்க, அவங்க ஆட்சியை குறித்து, ஆட்சியாளர்களை குறித்து, துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை குறித்து காமெடி ஷோ பண்ணதுக்காக இவ்வளவு வெறிய ஏத்தின்னு போயிருக்காங்க. அவர் அடிக்கிறதுக்கு 2 நாள் டைம் கொடுத்துட்டு போனாங்களாம். காமெடி ஷோ பண்ண அந்த குணால் கம்ரா என்பவர் எங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்காத பட்சத்துல அவர் ரோட்ல எங்கேயுமே நடமாட முடியாது. அவர் எங்க நடமாடினாலும் அவருக்கு என்ன கெதி ஆகும்னு நாங்க சொல்லவே முடியாதுன்னு சொல்லி ஓப்பனா மிரட்டல் விடுத்தாங்க. மறுபடியும் கேட்கறோம், ஏன் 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 இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டியதானே? ஸ்ட்ராங்கான ஆட்சி, உலக தலைவர் தலைமையில இருக்கிற கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் நடக்கிற ஆட்சியை குறித்து யார் வேணா எது வேணா பேசிட்டு போட்டோங்க, எங்களுக்கு கவலை கிடையாதுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகாம ஏங்க அவரை துரத்தின்னு போனீங்க? நமக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? தமிழ்நாட்டிலாவது ஒட்டுமொத்தமான பெண்களை இழிவுபடுத்தி பதிவு செய்த அந்த பதிவாகத்தான் பாருங்க வழக்கு பதிவு பண்ணி சம்பந்தப்பட்ட அந்த சவுக்கு சங்கரோட அட்மினை கைது பண்ணாங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் நடந்த சம்பவமே வேறங்க. சோசியல் மீடியால சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ற பதிவுகள்லாம் தமிழ்நாடு அரசு கைது பண்ணுதே அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? குணால் கம்ரா காமெடி ஷோ நடத்தியதற்காக அவர் முன்ஜாமீன் அப்ளை பண்றாரு. அதுவும் எங்கங்க? தமிழ்நாட்டுல, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டுல மெட்ராஸ் ஹைகோர்ட், சென்னை உயர்நீதிமன்றம், நீதிமன்றமும் அவருக்கு இடைக்கால முன்ஜாமீன் வழங்கியிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டேவை விமர்சித்தது தொடர்பான வழக்கில் நகைச்சுவை நடிகர் குணால் கம்ராவுக்கு இடைக்கால முன்ஜாமீன் வழங்கியது உயர்நீதிமன்றம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் நடுவர் நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றுக் கொள்ளுமாறு உத்தரவு. இந்த இடைக்கால முன்ஜாமீன் மனு குறித்து மகாராஷ்டிரா போலீசார் பதில் மனு தாக்கல் செய்யுமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு. ஏன் இவ்வளவு அக்க போருங்க? ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியில ஏக்நாத் ஷிண்டேவை குறித்து விமர்சனம் செய்ததற்காகவா இவரை தேடுறாங்க? எங்கேயா இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழ்நாட்டுல இருக்கிறேன்றாரு. தமிழ்நாட்டுல எங்க இருக்கிற கேக்குறாங்க அவரை.
क्या बोले रे तूने साहब के बारे में वीडियो डाला है?
कौन कौन सा साहब है ये?
शिंदे साहब हमारे मुख्यमंत्री, उनके बारे में क्या वीडियो डाला है?
हाँ, अभी तो मुख्यमंत्री का है, उप मुख्य।
किधर रहता है तू?
तमिलनाडु।
तमिलनाडु। तेरी तमिलनाडु में आके मारेगा।
आजा तमिलनाडु आजा।
किधर आने का?
तमिलनाडु।
तमिलनाडु में कैसा पूछेगा भाई?
இதான் ரொம்ப ஓவரா இல்லைங்களா? மகாராஷ்டிரா மாநிலத்துல கருத்து சுதந்திரம் இல்லைங்களா? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களுக்கு அவங்களோட கருத்துக்களை, மனசுக்குள்ள இருக்கிற கருத்துக்களை, ஆட்சியாளர்களை குறித்து, ஆட்சியில் நடக்கிற அக்கிரமத்தை குறித்து ஒரு காமெடி ஷோ பண்றது கூட உரிமை இல்லையா? கேட்க வேண்டியதுதான். தற்கூரி மலையும் வானதி அக்காவும் அங்க போயிட்டு டிவிகே கட்சியோட தலைவர் வாரிசு நடிகர் பலூன் பண்ணையார், பலூன் பண்ணையார் நான் சொன்னோம், பலூன் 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 பலூனை குறித்தே அவங்க பொதுக்குழு மேடையில பேசியிருந்தாங்க இல்லைங்களா? அந்த வீடியோ பார்த்து பார்த்து பலூன் மைண்ட்ல பிக்ஸ் ஆயிடுச்சு. பலூன் பண்ணையார்ல பனையூர் பண்ணையார், பனையூர் பண்ணையார் அவர்கள் வருங்கால முதல்வர் நான் தான் சொல்லி சுத்தினுக்கார் இல்லைங்களா? அதுவும் எப்படி சுத்துறாருங்க? மன்னராட்சி, மாண்புமிகு மன்னரே, மாண்புமிகு வாரிசு அரசியலே, மாண்புமிகு மன்னர் முதல்வரேன்னு சொல்லி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பொதுக்குழு கூட்டம் கூட்டி மேடையில பேசுறாரு இல்லைங்களா?
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே,
அப்படி வாய்க்கு வந்ததை இவரும் பேசுவாராம். இவர் கட்சியை சேர்ந்தவங்கள ட்விட்டர் ஸ்பேஸ்ல உட்கார்ந்து என்னென்ன பேச முடியுமோ, வாய்க்கு வந்தது வராது, சொல்றக்கூடியது சொல்ல முடியாது, எல்லாத்தையும் வாய்க்கு வந்து அடிச்சு தள்ளுவாங்களாம்.
2026 தான் நீங்க நாஸ்தி ஆக போறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு 2026ல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன பேசுறோம்ட்டு. சொல்லியா
இன்னொருத்தவங்க இன்னைக்கு ஒரு இது மட்டும் சொல்லி, அவங்க வந்து இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க கருத்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மிகப்பெரிய மேதாவி. மேயர் பிரியா இருக்காங்கல்ல, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா.
அவளே ஒரு வாயில வந்துட போகுது.
இல்ல இல்ல, அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து விஜய் வந்து பொருட்டே இல்ல. இப்ப ஆரம்பிங்க.
விஜய் பொருட்டு இல்லைன்னா அப்ப என்ன மயத்துக்கு நீ பயப்படுற?
சொல்லியா குட்டி சீமான், குட்டி சீமான் சொல்லு.
இல்லங்க, அதாவது இல்ல, அதாவது சேகர் பாபு என்ன சொல்ற, சேகர் பாபு அவர்கள் என்ன தெரிவிக்க என்று சொல்கிறார் என்றால், அவர் வந்து தளபதி வெளியே வந்தா வரமாட்டாரு கோல அப்படிங்கிறாரு. டேய் விளக்கென்ன, ஸ்டாலினே வெளியே
ஆக ப்ரோ ஆக.
மயிரை பேசிக்கிட்டு இருக்கும் போது மயிரை குறுக்க மயிரை பேசிட்டு இருக்கீங்க. இல்ல நான் என்ன சொல்றேன், ஸ்டாலினே வெளியே வந்தாலுமே அந்த நாயே யாருக்கு தெரியாதுடா. ஸ்டாலினே வெளியே வந்தாலுமே அந்த நாயே யாருக்கு தெரியாதுடா. அந்த நாயே யாருக்கு தெரியாதுடா. சேகர் பாபு தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் எத்தனை பேத்துக்குடா தெரியும்? தமிழ்நாட்டுல 2 பேத்துக்கு கூட தெரியாதுடா சேகர் பாபுவ. ஏண்டா அவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு தளபதியை பத்தி பேசிட்டு இருக்க. தளபதி எல்லாம் ஏண்டா அவரோட ரீச் என்ன, அவரோட பண பலம் என்ன, ஏண்டா அவர் ரசிகர் கூட்டம் என்ன, தமிழ்நாடு ஒத்த ஸ்டேட் வந்து அந்த ரசிகர் கூட்டத்தை அந்த நாய்க்கு இருக்காடா. ஏண்டா கோடி தமிழ்நாட்டுல மட்டுமே கோடி கணக்குக்கு மேல இருக்காங்கடா ரசிகர்கள். அந்த நாய் சொல்றான், நீ வந்து தளபதி வந்து வெளியே வந்தா யாருக்கு தெரியாது. டேய் நாய தெரிஞ்சனாதான்டா அவர் ஃபேமஸா இருக்காரு, ஓகேவா? நீ தெரியாது தமிழ்நாட்டுல உனக்கு 2 பேருக்கு யாரும் தெரியாது. ஃபர்ஸ்ட் திமுக இருக்கவங்களே உனக்கு நாய் அம்மா கால்ல புழுந்து பிச்சை எடுத்த நாய் ஒரு புரியுதா? அதாவது 2010 அதாவது 2010க்கு அப்புறம் அம்மா கால்ல விழுந்த நாய் அவன் இவன் இப்படி பேசுறான் சேகர் பாபு. ஏண்டா நீ வந்து காசுக்காக கட்சி மாறுற நாய், நீ வந்து தளபதி பத்தி பேசுறியா? அம்மா கட்சியில அம்மாக்கு அடிமையா வேலை செஞ்ச நாய் நீ வந்து திமுக இருந்து அடிமை நாய் மாதிரி 200 ரூபா வாங்கிட்டு நீ வந்து தளபதியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஏண்டா ஃபர்ஸ்ட் உனையே உனக்கு யாரும் தெரியுமாடா தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் கேனப்பையில.
அப்படி சொல்லினே தமிழ்நாட்டுல கருத்து சுதந்திரம் இல்லைன்னு ஒரு பக்கம் புலம்பி நிற்பாங்களாம். இப்போ இதே கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒரு அடிப்படையில பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற வட மாநிலத்துல போயிட்டு பேச சொல்லுங்க. போயிட்டு
இல்ல நான் என்ன சொல்றேன், ஸ்டாலினே வெளியே வந்தாலுமே அந்த நாயே யாருக்கு தெரியாதுடா. அந்த நாயே யாருக்கு தெரியாதுடா.
என்னையா நடக்குது உங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துல?
ஒரு காமெடி ஷோ நடத்தினா ஸ்டுடியோ அடிச்சு உடைப்பீங்களா? அவரை தேடுவீங்களா? ரோட்ல நடமாட முடியாத மிரட்டல் விடுப்பீங்களா? அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுவீங்களா? கைது பண்ணதுக்கு முயற்சி பண்ணுவீங்களா? அவர் இடைக்கால முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றம் நீதிமன்றமா அலையணுமா? என்னையா நடக்குது உங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துல என்ன சொல்லி கருத்து சுதந்திரத்தோட அங்க போய் கத்துங்க. கத்திட்டு சும்மா மந்திரங்களை பார்க்கலாம். பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல அப்படி பார்க்கும்போது அந்த கட்சி தான் பெரும்பாலான மாநிலங்கள்ல நம்ம நாட்டுல ஆட்சியில இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நம்ம நாட்டுல கருத்து சுதந்திரம் இருக்கு இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு அதல பாதாளத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம இல்லைங்க, நம்ம நாட்டையும் கடந்து உலக நாடுகள்லாம் சொல்லியிருக்காங்க. 33 கண்ட்ரிஸோட லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், கருத்து சுதந்திரம் இந்தந்த நாட்டுல எப்படி இருக்குன்னு ஒரு 33 கண்ட்ரில நம்ம நாட்டோட ரேங்க் எவ்வளவு தெரியுங்களா? 24வது இடத்துல இருக்கு. 33 கண்ட்ரிஸோட லிஸ்ட்ல நம்ம நாட்டுக்கு கிடைத்த ரேங்க், கருத்து சுதந்திரம் ரேங்க் 24. ஒருவேளை உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான நாட்டோட பட்டியலை கொண்டு வந்து வச்சுட்டு இதுல நம்ம நாடு கருத்து சுதந்திரம் எந்த ரேங்க்ல இருக்குன்னு தேடினா எத்தனாவது இடத்துல இருக்கும்ட்டு யாருக்குமே தெரியாது. இதுக்கு காரணம் என்னங்க? என்ன காரணம்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்களே. சும்மா போற போக்குல வாய்க்கு வந்ததெல்லாம் தற்கூரி மலை மாதிரி அடிச்சு தள்ளி விட்டு போல. எதனால 24வது ரேங்க் கருத்து சுதந்திரத்துல நம்ம நாட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவங்களே பட்டியலிட்டு இருக்காங்க. வாயை திறந்தா கைது. முக்கியமா பாருங்க, நிறைய பத்திரிகையாளர்களை தொடர்ந்து கைது பண்றாங்க. என்னை பத்தி பேசிட்டியா, என்னை பத்தி எழுதிட்டியா, என்னை பத்தி உண்மையை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கிட்டியா, இருக்கக்கூடாதே, சொல்லக்கூடாதே, உடனடியா கைது பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம நாட்டுல கைது செய்யப்பட்ட பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை எக்கச்சக்கமானது. எந்த மீடியாவை சேர்ந்தவங்களாவது உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம நாட்டை குறித்து, நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு துறையை குறித்து, அந்த துறை கொண்டு வந்த ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை குறித்து ஆர்டிஐ போட்டு கேள்வி கேட்டா ஒரே பதில் கொடுப்பாங்க. அதுவும் பாருங்க ஹிந்தில, நஹி, நெய் தியா, நெய் தேகா, மாலும் நெய்யே, தும் கியா போல் ரே, நீ யாரையா கேட்கறதுக்கு, who are you, கொடுக்க முடியாது, தெரியாது, முடிஞ்சதை பார்த்துக்கோ, இப்படிதான் பதில் வந்து விடும். எந்த மீடியாவை குறித்த நண்பர்கள் ஆர்டிஐ மூலமாக எந்த துறையை குறித்து யாரை குறித்து கேள்வி கேட்டாலும் அதன் அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது தான் ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டோட கருத்து சுதந்திரம் பட்டியல் 33 நாட்டில் 24வது ரேங்க்ல இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து ஐயோ கருத்து சுதந்திரம் தமிழ்நாட்டு இல்லாம போச்சே, மீம்ஸ் போட்டா கைது பண்றாங்களே, சமூக வலைதளங்கள் எந்த பதிவு போட்டாலும் கைது பண்றாங்களே, இந்த ஆட்சி இருக்கவே கூடாது. உடனடியாக திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட்டு தவெக தலைவர் விஜய சிஎம் சீட்ல உட்கார வச்சிருங்க, எல்லாமே சரியா போயிடும்.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
இங்க இருக்கிற அரசை குறித்து இவ்வளவு விமர்சனம் பண்றாரு இல்லைங்களா, இந்த அளவுக்கு விமர்சனம் வேண்டாங்க. சும்மா பாருங்க, காமெடி ஷோ நடத்தி காமெடியா பேசுற மாதிரி பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற வட மாநிலங்களில் போயிட்டு ஒரு காமெடி ஷோ மூலமா அந்த அரசாங்கத்தை சும்மா நக்கல் பண்ணிட்டு அழகா சேஃபா வெளியே வந்துருங்க, அப்புறம் பார்த்துப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி வச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம்னு சொல்றாங்க இல்லைங்களா? கருத்து சுதந்திரம் நம்ம நாட்டுல, நம்ம நாட்டையும் கடந்து நம்ம நாட்டோட கருத்து சுதந்திரம் உலக நாடுகளுக்கு மத்தியில எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பிரத்யேகமாக ஒரு காணொலி இந்த காணொலியோட தொடர்ச்சியாக 2 தினங்கள் கழித்து வெளிவரும் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயத்தை மறுபடியும் கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.